வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது முதல் தினத்திற்கு இருக்கக்கூடிய மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அப்போதுதான் தங்கள் அனைவரும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவிலே பல முக்கியமான விசேஷங்கள் இன்றைய தினத்தில் இருக்கிறது. அதை பற்றி முதலில் சொல்லிவிட்டு பிறகு பஞ்சாங்கத்தை சொல்கின்றேன். இன்றைய தினம் கும்ப மாதம் மாசி மாதமானது சரியாக 26 நாழிகை 40 வினாடிக்கு பிறக்கிறது. அதாவது மாலை 5:23 மாக மாதம் மாசி மாதமானது பிறக்கிறது. ஆகவே அனைவரும், அதாவது ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்கும் தர்ப்பணம் செய்பவர்கள் கண்டிப்பாக இன்று காலை சூரிய உதயத்திற்கு பிறகு தர்ப்பணம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதைவிட மிகவும் முக்கியமான விசேஷமான நாள் என்னவென்றால், இன்றைய தினம் சுக்லபக்ஷ சதுர்த்தி விரதம், வரக சதுர்த்தி விரதம். அதைவிட முக்கியமான விசேஷம் இன்றைய தினம் சிரார்த்த திதியானது சூரிய வம்சாவளிகள் சிவராஜமானக்காரர்களுக்கு மகர மாதம் தை மாதம் சுக்லபக்ஷ சதுர்த்தி திதி. அதான் ரொம்ப ரொம்ப விசேஷம் இன்றைக்கி. இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் மாசி மாதம் 1ஆம் நாள் 13/02/2024 செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இன்றைய இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் செவ்வாய்க்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை அனைவரும் கடைபிடித்துக் கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி மாசி மாதம் 01-ம் நாள், ஆங்கில மாதம் தேதி பிப்ரவரி மாதம் 13/02/2024. சூரிய உதயமானது காலை 6:38 மணிக்கு. அயனம் உத்தராயணே, ருது சிசிரதௌ, மாதம் மாக மாசே, மாசி மாதம் கும்ப மாசே, பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி 34 நாழிகை 53 வினாடி, இரவு 8:35 வரை. அதன் பிறகு பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. இன்றைய சிராத்த திதியானது சூன்ய திதி. ஆனால் இன்றைய தினம் சூன்ய திதியாக இருந்தாலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது மகர மாதம் தை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்கள் அனைவருக்குமே இன்றைய சிரார்த்த திதியானது மகர மாதம் தை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி திதி. என்ன மாசி மாதம் இருக்கே, தை மாதம் வருது. அதாவது மாசி மாதங்கிறது சாயந்தரம் 5:23 தான் மாலை 5:23 பிறக்கிறது. ஆகவே அதுவரையில் உள்ளது தை மாதத்தை சேர்ந்தது. அதாவது மத்தியானம் 2:45 மணி வரைக்கும் அதுக்குள்ளே வந்து மாதம் பிறந்திருந்ததுன்னா சூன்ய திதி. அந்த 2:45 மணிக்குள்ளே மாதம் பிறக்காததுனால தான் நமக்கு வந்து இந்த சௌராதிமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது தை மாதம் மகர மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி திதி. அதனால் சௌராதிமானக்காரர்கள் அனைவரது குடும்பத்திலுமே உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மகர மாதம் தை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ தாங்கள் கண்டிப்பாக பித்திருக்களுக்கு சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை செய்யக்கூடாது. ஆனால் அதே சமயம் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிராத திதியானது மாக மாசே மாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி திதி. அதாவது சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்கள் அனைவரது குடும்பத்திலும் தங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன்பிறந்தவர்களோ மாக மாதம் மாசி மாதம் சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ தாங்கள் அவர்களுக்கு சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது.
இன்றைய வாசரமானது பௌம வாசரே, செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்தரபுருஷதா நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் 28 நாழிகை 40 வினாடி, அதாவது மாலை 6 மணி 6 நிமிடம் வரை. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். அதாவது இந்த பூலோகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம், உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அனைவருமே இன்றைய தினம் தங்களது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால், மாசி மாதம் 28ஆம் நாள் அன்றைய தினம் இந்த உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரமானது வருகிறது. அந்த இரண்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரத்தில் தான் தாங்கள் அனைவரும் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். இன்றைய தினம் கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. யோகமானது இன்றைய காலை முதல் மாலை 6 மணி 6 நிமிடம் வரை அமிர்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம், இன்றைய தினம் கும்பரவி, கும்ப மாதம், மாசி மாதம் மாதப்பிறப்பானது 26 நாழிகை 40 வினாடிக்கு, அதாவது மாலை 5 மணி 28 நிமிடத்திற்கு கும்பமாதம் மாசி மாதமானது பிறக்கிறது. ஆகவே இன்றைய தினம் காலை சூரிய உதயத்திற்கு பிறகு பிராமணர்கள் தங்களது பித்திருக்களுக்கு வருஷா மாதா மாதம் வரக்கூடிய முதல் தேதியிலே மாதம் பிறக்கக்கூடிய அந்த தினத்தன்று தர்ப்பணம் செய்ய மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பித்திருக்களுக்கு கண்டிப்பாக இன்றுதான் மாசி மாத பிறப்பு தர்ப்பணமானது செய்ய வேண்டும். இன்றைய தினம் தமிழ் மாதம் கும்ப மாதம் மாசி மாத பிறப்பு, வர சதுர்த்தி விரதம், விஷ்ணுபதி, சூன்யர்க்கம், கலியுகாந்தம், சுக்லபக்ஷ சதுர்த்தி விரதம். அதாவது மாசி மாதத்தில் வரக்கூடிய சுக்லபக்ஷ சதுர்த்தி விரதம் அன்றைய தினத்தில் விரதம் இருந்தோம்னாக்க கண்டிப்பாக முழு முதற் கடவுளான சாட்சாத் ஸ்ரீ விநாயக பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. அலபியம் சிரார்த்த திதியானது மகர மாதம் தை மாதம் சுக்லபக்ஷ வளவிரை சதுர்த்தி திதி. இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 3 மணி 38 நிமிடம் முதல் மாலை 5 மணி 8 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 9 மணி 38 நிமிடம் முதல் 11 மணி 8 நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் 12 மணி 38 நிமிடம் முதல் 2 மணி 8 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 8 மணி 38 நிமிடம் முதல் 9 மணி 38 நிமிடம் வரை சுக்கிரன் ஹோரை. காலை 11 மணி 8 நிமிடம் முதல் 11 மணி 38 நிமிடம் வரை சந்திரன் ஹோரை. பிற்பகல் 12 மணி 38 நிமிடம் முதல் 1 மணி 38 நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். மகா நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6 மணி 54 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 31 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12 மணி 31 நிமிடம் முதல் மாலை 6 மணி 6 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், பூர்வ புல்குனி நட்சத்திரம், அதாவது பூர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 6 மணி 6 நிமிடம் முதல் இரவு 11 மணி 45 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வ பல்குனி நட்சத்திரம், பூர்வ நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11 மணி 45 நிமிடம் முதல் புதன்கிழமை என்ற அதிகாலை 5 மணி 24 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.